சிம்மராசிக்கு புதிதாக ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் வர போகிறாங்க. அவங்க யார், எப்படிப்பட்ட உறவாக உங்களுக்கு அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. வாங்க.
சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் புதிதாக ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாங்க. அவர் யார், அவரால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மராசி அன்பர்கள், இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளே புதிதாக ஒரு உறவு இல்லைன்னா ஒரு நட்பு கட்டாயம் வரப்போகுது. இது உங்களால் தவிர்க்கவே முடியாது. இது புது நபர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வரதை இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா, கடந்த காலத்தில் உங்களுக்கு உறவுகள் அப்படிங்கிற ஒரு பெரிய பாடமாக இருந்திருப்பாங்க. உறவுகள்னால் நீங்கள் பட்ட வலி வேதனைகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த உறவுகளில் விரிசல்கள், சண்டைகள் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உறவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, கூட வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மனசை எந்த விதத்துலையுமே புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய கணவன் மனைவியாக இருந்தாலுமே கூட அவங்க வாழ்க்கையை சுமாராக தான் வாழ்ந்திருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய வயசு இருபது, நாற்பது, அறுபது இந்த மாதிரி எது இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எந்த ஒரு உறவுமே உங்களுக்கு வந்து அன்பை பரிபூர்ணமாக கொடுத்ததே இருக்காது. ஏன்னா நம்ம எந்த உறவை வந்து எந்த அன்பை எதிர்பார்த்து காத்திருந்தோமோ அதே அன்பு தான், அதே உறவு தான் உங்களுக்கு எது மாதிரியான செஞ்சுருக்கும்னு பார்த்தீங்கன்னா வலியை தந்திருக்கும். ஏன்னா நம்ம எவ்வளவு அன்பு கொடுத்தோம் அன்பு எதிர்பார்த்தாலுமே அந்த இடத்துல ஏமாற்றம் மட்டும் இல்லை, நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு அன்பை கொடுத்து விட்டு அந்த அன்புக்காக ஏமாறது தான் ஏமாற மாற்றத்துன்னு சொல்லலாம். ஒன்று, இந்த அன்பு இல்லை அப்படின்னா வாழ்க்கை இல்லைன்னு நினைக்கிறது. முக்கியமான விஷயம் என்னென்னா, அன்பால் காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறது. எது உண்மையான அன்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளே ஐம்பது வயசு உங்களுக்கு முடிச்சு போயிருக்கும். நிறைய சிம்மராசி அன்பர்கள் பன்னெண்டு வருஷம் ஒருத்தவங்க கூட பேசிக்கிட்டே இருந்தாலுமே அந்த அன்பு ஏமாற்றும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு சுக்கிர பகவான் வீடு துலாம் ராசி, சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு செய்யும் ஆசைகள் எல்லாம் கால கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும். வாழ்க்கை மாறிடாதா அப்படிங்கிற ஏக்கம், எதிர்பார்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு நட்பு, ஒரு உறவு வரப்போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முழுமையாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். சிம்மராசி நண்பர்களே, வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் உங்களுடைய கும்ப குடும்ப ஸ்தானாதிபதி புதன் ஒன்பது. குடும்பத்தை எப்படி அப்படிங்கிறத தெளிவாக முடிவும் சிந்தனையும் சிம்மராசிக்காரவங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு அவமானமும் அசிங்கமும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு போர் வீரன் மாதிரி, ஒரு குதிரையின் மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. எவ்வளவு தான் பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு அவமானம் வந்தாலும் சரி, ஏதோ போயிட்டே இருக்கே வாழ்க்கை அப்படின்னு தான் இருப்பீங்க. எந்த இடத்துலையும் அவங்களுக்காக அவங்க வாழ்ந்ததாகவே இருக்காது. சிம்மராசி அன்பர்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அன்பு அவங்களுக்கு வேணும். அவங்களுடைய பிரச்சனை சொல்கிறதுக்கு ஒரு மனிதர் தலை சாய்ந்து ஷோல்டரில் படுத்து நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத தோள் சாயணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களும். இப்போ ஏன் இந்த பதிவை நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிறது முதல் காரணம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு பிரச்சனை என்னென்னா மனவியாதி தான். இந்த மாதிரியான கஷ்டங்கள் அதிகமாகவே உங்களுக்கு இருக்குது. மன ரீதியான கஷ்டங்கள் அப்படின்னா தன்னுடைய மனசில் என்ன இருக்குது வெளிப்படையாக யா வேறு யார்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாத நிலை இருக்குது. ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களும் பணத்தால் ஏமாற்றப்படுறாங்க. அன்பில் ஒரு மறைமுக எதிர்பார்ப்பு என்னென்னா ஒரே விஷயம் பணம்தான். தன்னுடைய அன்புக்கு ஏங்குறாங்க அப்படிங்கிறது தெரியாமல் அவங்களோட அன்பை வந்து நம்ம சப்போர்ட்டாக வந்து நினைக்கிறோம். நம்ம என்ன வேதனைப்படுறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு முக்கியமே கிடையாது. அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறாங்களா, எந்த சிம்மராசி அன்பர்கள் நிம்மதியாக இருக்காங்கன்னு யாரும் யோசித்தது கிடையாது. நம்ம யார்கிட்ட க்ளோஸாக கூட போய் பாருங்கள், உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அட்வான்டேஜ் எடுத்து பார்ப்போம்னு பார்த்தா சிக்கல் வந்துடும். இவங்க தான் நமக்கு பெஸ்ட்டுன்னு நினச்சி பழகலான்னு போனால் அதுலேயும் பிரச்சனை வந்துடும். பேச மாட்டாங்க. எது ஆசைப்பட்டாலும் சரி அது நடக்கலை. ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா சிம்மராசி அன்பர்களுக்கு, எல்லா சிம்மராசி அன்பர்களுக்கும் பாருங்கள், எந்த வாழ்க்கையிலுமே சரி எந்த இடத்துலையுமே சரி பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்கள் வந்து செஞ்சாலுமே சந்தோஷமே பட மாட்டாங்க, திருப்தியே பட மாட்டாங்க. ஏன்னா சிம்மராசி அன்பர்கள் என்றைக்குமே கண்ணாடி மாதிரி தான். அடுத்தவங்களுக்கு தவிர தன்னுடைய அழகுக்கு தன்னுடைய சந்தோஷத்துக்கும் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரமே கிடையாது. ஏன்னா தன்னுடைய கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, கட்டிய கணவன் மனைவியாக இருந்தாலுமே சரி, யாருக்குமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. கூட சொல்ல முடியாது. எதிர்பார்த்த விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு ஏமாற்றத்தையே கொடுத்துருக்கு. ஏன்னா வாழவே முடியாத காரணம் ரெண்டே ரெண்டு தான். தைரியமாக முடிவெடுத்து எதையுமே வெளியே சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நம்ம ஒரு தடவை முடிவெடுக்கிறோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. உண்மை. இன்னொரு விஷயம், இவங்களை விட்டால் நமக்கு வேறு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி உறவுகள் நமக்கு ஒரு பூட்டு போட்டு விட்டுருவாங்க. நண்பர்களை பொறுத்த வரைக்கும் வலியை கொடுத்துருவாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் இந்த சிம்மராசி அன்பர்கள் அவங்க வாழ்க்கையில் சந்திச்சுட்டு வரீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அழாத சிம்மராசிக்காரவங்களே அன்புக்காக கெஞ்சாத நாளே கிடையாது. நம்மளை யாராவது புரிஞ்சுப்பாங்க, நம்மளை சுற்றி ஒரு தவறு நடக்குது பரவாயில்லை ஒரு நாள் உணர்வாங்க அப்படிங்கிறதுக்காகவே நிறைய விஷயங்களை கூட அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகிறாங்க. அந்த தவறுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவங்களுக்காக தான் இருப்பாங்க. இன்னொரு விஷயம், அதே சிம்மராசிக்கு அன்பர்கள் ஒரு தவறு செய்கிறாங்க, தவறுக்கு யார் காரணம்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தான். சீக்கிரம் ஒரு தவறை சிம்மராசிக்காரவங்க பண்ணிடவே மாட்டாங்க. பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஆப்போசிட் இருக்கிறவங்க இவங்களை புரிஞ்சிக்காமல் அவங்க கொடுக்கக்கூடிய சில மென்டல் டார்ச்சர் மட்டும்தான் இது நடக்கும் நம்ம சொல்லலாங்க. ஒரே ஒரு விஷயம், சிம்மராசிக்காரங்களே, எனக்கு சாப்பாடு வீட்டில் இல்லை, நிம்மதி இல்லை, நான் தவறான செயல் நடக்குது அப்படின்னா அதற்கு ஒரே காரணம் உங்களை சுற்றி இருக்கிறவங்க கூடிய உறவுகளாகத்தான் இருப்பாங்க. ஒரு மனிதன் வந்து புதிய புதிய பிரச்சனையை அனுபவிக்க முடியும், சந்திக்க முடியும், புதிய நோய்கள் வருது, பேலன்ஸ் பண்ண முடியுது அப்படின்னா அது சிம்மராசிக்காரவங்களாக தான் இருப்பாங்க. சிம்மராசிக்காரவங்களுக்கு அடுத்தது என்ன வரும்? அடுத்த பிரச்சனை வரும். நம்ம வாழ்க்கையில் என்ன ஒரு பிரச்சனை முடிஞ்சாலும் அடுத்த பிரச்சனை ஏன் ரெடியாக இருக்குதுன்னு யோசித்து யோசிச்சே மன அழுத்தம், மன வலி சிம்மராசிக்காரவங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே ஒரு செங்கலை தூக்கி வைக்கிற மாதிரி கட்டி முடித்தாத வீட்டோட அஸ்திவாரத்தில் பிரச்சனைன்னு பொழுது அவங்க யார்கிட்ட போயிட்டு அவங்கள வருத்தத்தையும் வேதனையும் துன்பத்தையும் அதிகமாகவே இருக்குது. சிம்மராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க. ரெண்டாவது இருபத்தி அஞ்சு மீதி இருக்கக்கூடிய ஆறு மாத காலங்கள், ஏன்னா உங்களுக்கு ஒரு நட்பு ஒரு உறவு வரப்போகுது. ஆரம்பத்தில் நட்பாக இல்லை, ஒரு குழந்தையாக கூட உங்களை தேடி வரப்போகுது சொல்லலாம். நட்பு இருக்குது, இதுக்கப்புறமா அடி வாங்கிறதுக்கு என் உடம்புல சக்தி இல்லை, அன்பால் என்னுடைய பெயரை வச்சு என்னுடைய தொழிலை ஏமாற்றிட்டாங்க,
என் சொந்த உறவுகள் சொ சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு மனசில் ரணம் இருக்குது பாருங்கள். ரொம்ப வந்து வாழைப்பழத்தை ஊசி குத்துற மாதிரி வலி வேதனைகள் வந்து கொடுத்துருச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நல்லா கே கேட்டுக்கோங்க சிம்மராசிக்காரவங்களே, நீங்கள் வந்து கேது பயிற்சியில் முதன்முறையாக உங்களுக்கு கேது பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் இருந்து வெளியே போகிறாரு. இந்த குடும்பஸ்தானத்தில் இருந்து கேது வெளியே போகும்போது குடும்பத்தில் ஏற்பட்ட ஒவ்வொரு பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு. கேது அப்படின்னா ஞானக்காரகன். இப்படி வரும்போது என்ன ஆகும்னா அடுத்து பதினெட்டு மாதமும் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. வாழ்க்கையில் உங்களை நீங்கள் இனிமேல் யார் மனசையும் கவலைப்படாமல் டச் பண்ணாலும் பரவாயில்ல அப்படி ஆன ஆனந்த பூங்காற்று வீசப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அன்பான உறவு கிடைக்க போகுது. நீங்கள் எதை நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வரப்போகுது. உண்மையிலே நமக்கு ஒருத்தவங்க ஒரு பர்சன் ராகுக்கு இணையான சனி பகவானின் ஆதிக்கமும் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. விபரீத ராஜயோகம் ஏற்பட போகுது. நல்ல பரிசுகள், நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாக போகுதுங்க. அதை பரிபூர்ணமாக நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல விஷயத்தை என்றைக்குமே வாழ்க்கையில் விட்டுறக்கூடாது. நமக்கு ஒரு ஃப்ளைட் கிடைக்கிது, நமக்கு ஒரு வாய் சோறு கிடைக்கிது அப்படின்னா கூட அது கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது இல்லைங்களா? அப்போது நம்ம கிடைக்கும்போது விஷயம் தெரிஞ்சுக்கணும். சிம்மராசி அன்பர்களே, ஒன்று உங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வாழ்க்கை சாதகமாக பயன்படுத்தினால் அப்படின்னாலும் அதுக்காக நேரத்தை ஒதுக்கின பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கானது மட்டும் இல்லை, உங்களுக்கு வரக்கூடிய உறவுக்கும் சொந்தமானது தான். ஏன்னா நமக்கு நேரமும் காலமும் சாதகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நினச்சது உங்களுக்கு நிறைய நல்லது கிடைக்கும். சிம்மராசிக்காரங்களே, நீங்கள் இழந்தது எல்லாம் போதும், அவமானப்பட்டது எல்லாம் போதும். ஏன் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காக நீங்கள் யோசிக்கிற நேரமும் உங்களுக்காக செயல்படுத்தக்கூடிய நேரமும் வந்துருச்சு அப்படிங்கிறதே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை விட ஒரு பெஸ்ட்டான அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளே ஒரு புதிய உறவு, புதிய நட்பு, ஒரு குழந்தை, ஒரு குழந்தை வடிவில் கூட தேடி வரும் ஒரு உறவு வரப்போகுது. உங்களுக்கு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி உங்களுக்கு தெரிஞ்ச சிம்மராசி அன்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். சீரும் சிறப்போடு செல்வ செழிப்போடு வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேனுங்க.